அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதரர்களே, பெரியவர்களே, தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் துக்குளக்கு பத்திரிகைக்கு பேட்டி அளிக்கும் பொழுது, நான் எப்படி இந்த அரசியலுக்குள்ள வந்தேன் அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. அப்படி அவங்க அந்த பேட்டி கொடுக்கும் பொழுது கடந்த கால நினைவுகளை அவங்க எடுத்து சொல்லும் பொழுது, அவர் இளைஞரா இருக்கக்கூடிய காலகட்டத்துல எம்ஜிஆருடைய தீவிர ரசிகராக நான் இருந்தேன். எம்ஜிஆர் படம் எந்த தேட்டர்ல போட்டாலும் நான் போய் பார்த்துருவேன். அன்னைக்கு எங்க ஊர்ல திருநெல்வேலியில எம்ஜிஆர் மன்ற தலைவராக இருந்தவர் யாரு கேட்டா தமிழ் மகன் ஹுசேன் தான் இருந்தாரு. அவர்கிட்ட போய் நாங்க எங்க எம்ஜிஆர் படத்துக்கு டிக்கெட் வேணும் கேட்டா உடனே எங்களுக்கு எடுத்து கொடுத்துருவாரு. அந்த அளவுக்கு எங்களுக்கும் அவருக்குமான நெருக்கம் உறவுலாம் இருந்தது என்று சொல்லி கடந்த காலத்தை பற்றி துக்குளக்கு பத்திரிகைக்கு, அதாவது அவர் எப்படி அரசியல்வாதியாக உருவெடுத்தாரு, எப்படி அம்மாவுடைய அன்பை பெற்றாரு, எப்படி அதிமுகல இருந்து எம்எல்ஏ பதவிக்கு உயர்ந்தாரு, அதுக்கு பிறகு எப்படி பிஜேபியுடைய இன்னைக்கு மாநில தலைவராக இருக்கிறார் என்ற அந்த கட்டுரையில இப்படி ஆரம்பிக்கும் போது எனக்கும் தமிழ் மகன் ஹுசேன் என்பவருக்கும் இருந்த நல்லுறவை எடுத்து அவர் மக்கள்கிட்ட முன்வைக்கிறார். அதாவது அந்த பத்திரிகை ஊடகத்தின் வாயிலாக மக்களுக்கு தான் முன்வைக்கிறார். இந்த செய்தியிலிருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டா, அவங்க இஸ்லாமியர்களை வெறுக்கலை. அப்படி வெறுக்கக்கூடியவங்களா இருந்தா, நஞ்சு மாதிரி வெறுக்கக்கூடியவங்களா இருந்தா அந்த நிகழ்வை சுட்டி காட்ட வேண்டிய அவசியமே இல்லையே. தமிழ் மகன் ஹுசேன் எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுப்பாரு, நாங்க அவர்கிட்ட போய் கேட்போம், எங்களுக்கான நிறைய உதவி செஞ்சிருக்கிறாரு இந்த மாதிரி விஷயங்கள்ல அப்படிலாம் சொல்ல வேண்டிய தேவை என்ன இருக்கு? அப்ப எந்த அளவுக்கு அவரு இஸ்லாமியர்கள் மீது ஒரு நன்மதிப்பு உள்ளவரா இருக்கிறார் பாருங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இங்க பிஜேபிக்கும் முஸ்லிம்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அப்படி இருப்பது போன்ற ஒரு சித்திரத்தை, ஒரு திட்டமிட்ட ஒரு அவதூறு பிரச்சாரத்தை வெகுஜன மக்களை, முஸ்லிம்களை, அறியாத மக்களை, படிக்காத மக்களை நம்ப வைப்பதற்காக வேண்டி திமுகவுடைய ஏஜென்ட்களாக செயல்படக்கூடிய பல கட்சிகளை விட்டு என்ன செய்யறாங்க, பொதுமக்களிட மத்தியில இப்படி ஒரு கருத்தை விதைச்சு வச்சிருக்கிறாங்க. அந்த கருத்திலால் பாதிக்கப்பட்டு பயமுறுத்தப்பட்ட மக்கள் தான் பிஜேபி ஒரு பெரிய ஒரு பூதாகரமான அபாயகரமான கட்சியாக பாக்குறாங்க. அது தேவையில்லை. அவங்கள ஜனநாயக கட்சி தான், அவங்கள ஒரு மதசார்பற்ற கட்சி தான். பொதுவா பிஜேபியில அதிகமான இந்துத்துவா சிந்தனை கொண்ட ஒரு மக்கள் இருப்பாங்கன்னா அது அந்த அடிப்படையில துவங்கப்பட்ட கட்சி, அந்த மக்களுக்காண்டி குரல் கொடுக்க ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. அதனால அந்த மக்களுடைய ஆதரவு அவங்களுக்கு அதிகம் தேவைப்படும். அந்த சிந்தனை உள்ளவங்க அதுல இருப்பாங்க. அதற்காண்டி அது தமிழகத்துக்கு எதிரான கட்சி, இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி, எதிரி கட்சி, அதை துடை தெரியப்பட வேண்டிய கட்சி, ஒழிக்கப்பட வேண்டிய கட்சி என்ற பிரச்சாரம்லாம் திமுக சமூகத்துல இப்படி எதற்காண்டி பரப்புறாங்கன்னா, அப்பதான் தலித்தருடைய ஓட்டையும் இஸ்லாமியருடைய ஓட்டையும் அப்படி மொத்தமா கொத்தாக அறுவடை செய்யலாம். ஏன்னா ஒரு பதட்டம் அரசியல் அவன் அடிக்கிறான் அடிக்கிறான், நான் தான் அவனை காப்பாத்துறேன் பொழுது பொதுவா என்ன நினைப்பாங்க, சரி அவர் அடிக்கதான் வர்றாரு, இவர் தான் நம்மளை காப்பாத்துறாருன்னு அப்படி ஒரு போலியான நம்பிக்கையில தான் முஸ்லீம்கள் தலித்துகள் நம்பி இருக்கிறாங்க. ஆனா அறிவுடையவர்களுக்கு தெரியும், இது அப்பட்டமான திமுகவுடைய வாக்கு வங்கி அரசியலுக்காக பயன்படுத்தக்கூடிய மாயாஜால வார்த்தைகள் இதெல்லாம். இதெல்லாம் வந்து மக்களை ஏமாத்துவதற்காண்டி திமுக அரசாங்கம் செய்யக்கூடிய திட்டமிட்ட ஒரு திசை திருப்பக்கூடிய பிரச்சாரம் என்பதை அறிவுடையவர்கள் சிந்தித்துக் கொள்வார்கள். அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, நயினார் நாகேந்திரன் அவர்கள் இன்னும் இஸ்லாமியர்கள் குறித்த நல்ல எண்ணத்தை வெளிப்படுத்துவது இஸ்லாமியர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் என்னைக்கும் ஒரு இணக்கம் இருக்கு என்பதை சுட்டிக்காட்டுவதற்கு தான் இந்த கருத்தை அவர் முன்மொழிந்திருக்கிறார் என்பதை நம்ம புரிந்து கொள்ளலாம். இன்னொரு பதிவுல உங்களை நான் சந்திக்கிறேன். எல்லா புகழும் ஏகரைவன் ஒருவனுக்கு.